பாண்டிச்சேரியில் ஒம்பது வயசு சிறுமி. நம்ம என்ன இது இது மனசில் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கும், பெரிய காயமாக இருக்கும். இதில் இது அந்த செய்தியை கேட்டோன்னே மனசு உறைஞ்சு போகுது. என்ன அது கொஞ்ச நாளில் இது கடந்து போகும்போது அடுத்து இன்னொன்று நிகழும், அதை நினச்சிட்டு இருப்பான், என்னடா இப்படி பண்ணிட்டாங்களேன்ட்டு. சட்டம் சரியாக இருக்கணுங்க. நீங்கள் மற்ற கொள்ளை அடிக்கிறான், அதை அடிக்கிறான், போதைப் பொருள் விற்கிறான், இது இது வந்து அடுத்து இதுக்கு என்ன தண்டனை, கடும் தண்டனை வேணுங்கிற அடுத்த அடுத்த விஷயம். ஆனால் பலாத்காரம், ஒரு பொண்ணை ஒருத்தன் பலாத்காரம் பண்ணான்னா அவனுக்கு சிறை தண்டனை இருக்கக்கூடாதுங்க, மரண தண்டனை தான் இருக்கணும். நீங்கள் உடனே அவனுக்கு அந்த நேரத்தில் மரண தண்டனை கொடுத்து அது அது டோ எல்லா டிவிலையும் அது டெலிகாஸ்ட் பண்ணால் தான் இந்த மாதிரி என்ன உள்ளவங்களுக்கு அது அழியும். நம்ம சொல்லிட்டே இருக்கோம். நான் சொன்னேன், இது ஒன்றும் பிட்பாக்கெட் கேஸா, அது இல்லை கடை ஊற்றி திருடின கேஸா? தண்டனை கொடுக்குறதுக்கு எவன் திருந்துனான்? வருஷம் வருஷம் இது எத்தனை நடந்துட்டு தானே இருக்குது. அது காரணம் நான் சொன்னேன், நான் அதுக்கு காரணம் நம்ம சட்டத்தில் அதுக்கு சரியான தண்டனை இல்லைங்கிறது தான் தொடர்ந்து இந்த பாலியல் பலாத்காரம். ஒம்பது வயசு சிறுமியை ஒருத்தன் கற்பழிச்சு கட்டி கொன்றுக்கானா, ஏன் கொல்றான்? இப்போ சொல்கிறேன், அவனை பிடிப்பாங்க, விசாரி விசாரிப்பாங்க, இவனுக்கு ஆறு மாதம் ஒரு வருஷம் சிறை தண்டனைமாங்க, அவன் உள்ளே போவான். அதோடு நம்ம மறந்துடுவோம். ஒரு வருஷம் உள்ளே போவேன், எத்தனை மாதத்தில் வெளியே வரான் அவனுக்கு தெரியாது. அவன் வெளியூர் தெரியுமா அவனுக்கு? அவன் உள்ளே எப்படி இருக்கான் தெரியுமா அவனுக்கு? இதை விட வசதியாக உள்ளே இருப்பான் சார். சார் வெளியே இருக்கிறத விட இந்த மாதிரி கற்பழிக்குள்ள உள்ளே வருவான், இதோட வசதியாக இருக்கா சார் உள்ளே? அப்புறம் எப்படி திரும்ப அவன் திருப்பி வருவான், சரி இன்னொரு பொண்ணு கற்பழிப்போம், உள்ளே ஜாலியாக இருக்கணும் போவான். என்ன தண்டனை இதுக்கு மட்டும்? இந்த சிறை தண்டனை அதெல்லாம் இருக்கக்கூடாது, மரண தண்டனை தான். வெட்டுங்கிறேன், வெட்டி அவங்க சுட்டு கொள்ளுங்க நடு ரோட்டில் வச்சு. அப்போ அந்த மீடியாக்கள் ஒரு எல்லா மீடியாக்களும் போவோம், எல்லா மீடியாவுக்கு முன்னாடி அவனை ஒரு சுட்டு கொள்ளுங்க சார். ரெண்டு விட நம்ம தண்டனை கொடுங்க. ஒரு பயலுக்கு இந்த மாதிரி எண்ணம் வராது. ஒரு பொண்ணை அவன் பார்த்து கை வைக்கும்போது அந்த வீடியோ ஞாபகத்துக்கு வரும், நடுவில் சுட்டு கொண்டாங்கன்ட்டு. தயவுசெய்து மற்ற எல்லா இதுக்கும் கூட நீங்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிரத்தி தண்டனை கொடுத்துங்க. பலாத்து அதுவும் இந்த மாதிரி ஒம்பது வருஷம் சிறுமியை கொண்டிருக்கான்னா மனுஷன் இல்லை. ம சிறைங்கிறது ஒரு குற்றம் செய்த மனுஷனுக்கு தான், மிருகத்துக்கு இல்லை. மிருகத்தை அடிச்சு வெறி நாயை அடித்து கொல்லணும் சார் ஃபஸ்ட். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். நியாயம் எதுவும் எங்களுக்கு தெரியாது பட டீமுக்கு படத்தின் இயக்குனர் தயாரிப்பாளர் சூர்யா சுப்ரமணியம் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நிறைய படங்களுக்கு, அதுவும் புது இயக்குனர் சிறிய படங்கள் அப்படிங்கும்போது சொல்லும்போது நாங்கள் ஆடியோ ரிலீஸ்க்கும் சரி, இந்த மாதிரி பூஜைக்கும் சரி, சிறிய படமெல்லாம் ஃபஸ்ட்டு நாங்கள் சம்மதிச்சிடும் வர்றதுக்கு. நானும் சரி, இயக்குனர் உதயகுமார் சார் அவரும் சரி. நிறைய படங்கள் வந்ததுக்கப்புறம் தான் அது எந்த மாதிரி படம், சிலது என்ன டைட்டிலுங்கிறதே பூஜை வந்து தெரியும். என்ன நைட்டு கூப்பிடுவாங்க, சார் நாளைக்கு சின்ன படம் வந்துருக்கு சார்ன்ட்டு. வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு யார் டைரக்டரு என்ன படம்னே தெரியும். ஆமாம், இதுவும் வந்து தான் சில விஷயங்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் ஒன்று பொய் சொல்கிறாங்க. ஒன்று இவங்க வந்து நியாயம் எதுவும் எனக்கு தெரியாதுன்னு டைட்டில் வச்சுட்டு அப்புறம் அதுக்கான கேப்ஸ் மாதிரி சுருக்கி நீட்னு வைக்கலை. நீட்டு தான் டைட்டில். நம்ம ஏமாத்துறாக்காக அதுக்கு விளக்க வர வர திரு திருக்குறளுக்கு விளக்க வர மாதிரி நியாயம் எதுவும் தேடி பிடிச்சிருக்காங்க. எண்ணுக்கு என்ன நியாயம், ஓகே. எதுவுமுக்கு என்ன, ஈக்கு என்ன போடலாம், எது பாருங்க, ஓ எதுவும் ஈ, ஓகே. இன்னொரு ஈக்கு என்ன பண்ணுறது, ஓகே. எங்களுக்கு ஓகே. தெரியாதுக்கு ஒரு பத்து பாஞ்சு வார்த்தை தேடிப்பாங்க, ஓகே ஓகே. டீக்கு தெரியாது. நீட்டுன்னு வச்சு விட்டு நம்மளை ஏமாத்துறதுக்கு ஒரு டைட்டில். அது உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. என்ன நீட்டு அப்படிங்கிறது ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை. ஒரு விஷயம் அப்படின்னா நமக்கு நியாயமானது சமூகத்துக்கும் நியாயமாக இருக்கா? சிலது நமக்கு நியாயமாக தெரியும், அது ச சமூகத்துக்கு நியாயம் இல்லாமல் தெரியும். சிலது நமக்கு அநியாயமாக இருக்கும், சமூகத்துக்கு நியாயமாக இருக்கும். ஏன்னா தனி மனிதரோட தாட்டு, ஏன்னா தனி மனிதரோட நம்முடைய பாதிப்பு, நம்முடைய சூழ்ந்த நம்ம வாழ்ந்த சூழ்நிலை, இதை வச்சு நம்ம ஒரு ஒரு இதை நியாயப்படுத்திக்குவோம். சம் பொதுவாக சமூகத்தில் அது ஒரு நியாயமாக தெரியும். இந்த நீட்டும் அது ஒரு குழப்பமான ஒன்று தான். உதயகுமார் சார் ஒன்று சொன்னார், அவர் வந்து ஒரு சாதனையாளர், லெஜண்ட். அதனால் அவர் அனுபவ ரீதியாக ஒரு அறிவுரை மாதிரி சிரிப்பு சொல்லிக்கிறார். அதனால் இவர் மேலே உள்ள அக்கறை. நம்ம ஒரு வேகத்தில் ஆரம்பிச்சிருவோம், நாளைக்கு அது வந்து பிரச்சனைக்குள்ளே ஆகிடக்கூடாது. ஏன்னா நீங்களே தயாரிப்பாளர், நீங்களே டைரக்டர். சில நல்ல விஷயம் நினச்சி பண்ணுறது கூட நாளைக்கு சிலது பிரச்சனை வந்து நிற்கும். சென்சார்னு ஒன்று இருக்குது. ஆமாம், அதை க அது அதுலேருந்து அது நம்ம கடந்து வர மாதிரி படம் முடியும். அவ்வளோ மேட்ரும். நீங்கள் சென்சாரில் போய் நம்ம ஒரு வேகத்தில் போய் மாட்டிக்குவோம். சிலது எல்லாம் ரத்தம் இப்போ பார்த்தா தெரியல, துள்ளு ரத்தம் என்ன அந்த அந்த ஐர மீன் மாதிரி ஐர மீன் உல்ட்டா போய் மாட்டிக்கும். அது பத்த கட்டைம்பாங்க. அது வந்து போகும்போது தண்ணி ஓட்டத்துக்கு போகாது, அது எதிராக போய் விழுகிறனால தான் அந்த பத்தக்கட்டை வச்சு அதை அதை மைண்டில் வச்சு அந்த பத்தக்கட்டுங்கிற மேட்டை வச்சு பிடிப்பாங்க. அது அது மாதிரி இந்த இள ரத்தம் உதயகுமார் சொன்னதான். நீங்கள் கருத்து எது வேணால் சொல்லலாம், மக்களுக்கு உங்களுக்கு சரியான கருத்துன்னு படுறதை மக்களுக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு பண்ணலாம். அது போய் இந்த சென்சாருங்கிற இடத்துல போய் பார்க்கக்கூடாது. அது அதை நீங்கள் அதை வச்சுட்டே நீ படம் பண்ணுங்க. நான் அது வந்து நீங்கள் என்ன கருத்து சொல்லுங்கள், நீங்கள் தயாரிப்பாளருக்காக சொல்கிறேன். அது அதை கொஞ்சம் மைண்ட் வச்சுங்க. நல்ல ஒரு விஷயம் எடுத்திருக்காரு. அன்றைக்கி மருத்துவங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் இன்றைக்கி. அதுவும் கல்வியும் மருத்துவமும் கலந்து தான் நீட். இன்றைக்கி சமூகத்தில் ரெண்டு விஷயம் தான் வேணும். இன்றைக்கி வந்து நடுத்தர மக்கள் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் மொத்தமுமே ரெண்டில் தான் போகுது. இப்போ யாரும் சேமிக்க முடியாது. நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவங்க சேமிக்கவே முடியாது. ஏன் சேமிக்க முடியாதுன்னா, ஒன்று பசங்களை படிக்க வைக்கிறதுல போயிடுது, இல்லை யாருக்காவது எப்போதாவது ஒரு நோய் வந்துட்டால் முடிஞ்சுச்சு. ஒரு பத்து வருஷம் சம்பாதிச்சு வச்சதெல்லாம் ஹாஸ்பிட்டல் போய்ட்டு வந்தாங்கன்னா முடிஞ்சுச்சு. அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் எடுத்து காலி பண்ணிடுறாங்க நம்மளை. அப்போ இன்றைக்கி கல்வியும் மருத்துவ மருத்துவம் தான் அடுத்தர மக்கள் நடுத்தர மக்களுடைய மொத்த சொத்தையும் முழுங்கும் முதலியாக இருக்கிறது. அப்போது கல்வியும் இது சேர்ந்து தான் உங்களுக்கு மருத்துவ கல்வி, மருத்துவ கல்விங்கிறது ரெண்டு சேர்த்து வச்சு அப்போ அது ரொம்ப கரெக்டாக இருக்கணும். மருத்துவ கல்விங்கிறது நியாயமானதாக இருக்கணும், அதில் தர்மம் இருக்கணும், அது அதுலேருந்து மக்கள் நேசம் இருக்கணும், மனிதாபிமானம் இருக்கணும். வெறும் வியாபாரம் மட்டும் இருந்தால் நிறையா தான் நிறைய உயிருக்கு இங்கே ஆபத்து வருது. அரைகுறையாக படித்தவன், பணம் கொடுத்து டாக்டர் டாக்டர் சீட் வாங்கி படித்தவன், இவங்கனால தான் இன்றைக்கி நிறைய மரணங்கள் நிகழ்வது இவங்களால தான். அப்போ தகுதியான டாக்டர் வரணும், தகுதியான மருத்துவம் இருக்கணும். இது உயிர் பிரச்சனை. மற்ற வியாபாரம் அதுங்க வேறு விஷயம். மருத்துவங்கிறது உயிர் சார்ந்தது. அப்போ அதில் தகுதியானவன் தான் அந்த சீட்டில் உட்காரணும். நிறைய போல் டாக்டர்னால எவ்வளோ சீர்கழிஞ்சு. முன்னெல்லாம் ஒரு மருத்துவர்கிட்ட போவோம், பெருசாக படிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, வந்தோடனே நாடி பிடிச்சி பார்ப்பாங்க, அப்புறம் நாக்கு நீட்டுங்க பார்ப்பாங்க, தொண்டைக்குள்ள டார்ச் லைட் அடித்து பார்ப்பாங்க. சிலது நம்மளை அப்படியே நாலஞ்சு டெஸ்ட்டு அவங்களே பண்ணிடுவாங்க. பண்ணிவிட்டு என்னென்ன பண்ணிச்சு, நேற்று என்ன சாப்பிட்டீங்க, இதெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் விசாரணை இருக்கும். விசாரணைக்கு அப்புறம்தான் அவர் பேனாவை எடுத்து மாத்திரை எழுதுவார். அப்போ இவ்வளோலாம் விசாரணை பண்ணி ஒருத்தர் மாத்திரை எழுதும்போது அந்த மாத்திரை வாங்கி சாப்பிடும்போது நம்ம நம்பிக்கை சாப்பிடுவோம், இப்போ நம்பிக்கை வந்துடும், எல்லாம் கேட்டு பண்ணாருங்க. அந்த நம்பிக்கையில் தான் குணமாமே தவிர அந்த மாத்திரை இல்லை அல்ல. இப்போ என்ன பண்ணுறான், போனவுடனே என்ன சார் நேற்று ஃபீவர் ஃபீவர் சொல்லும்போது எழுத ஆரம்பிச்சிடாப்புல. ஆ அப்படியா, அவன் சொல்லிட்டு இருக்கான், அவராக எழுதிட்டே இருக்கார், இது வாங்கி சாப்பிடுங்க, அதுவும் இந்த மெடிக்கலில் போய் வாங்குங்கிறாங்க. அது வேறு. கீழே சைன் பண்ணி மெடி கீழே வந்து பத்மா மெடிக்கல் ஏதோ மெடிக்கல் சொல்லி இங்கே வாங்க அடுத்த தெருவில் இருக்கிறோம். நம்ம நினைக்கிறோம் ஓகே இந்த மருந்து இங்கே தான் கிடைக்கும் போல இருக்குது, எல்லாருக்கும் மெடிக்கலும் கிடைக்கும், இவன் இங்கே கமிஷன் வச்சுக்கிறது. இப்போ நம்ம என்னடா சொல்லு முன்னாடியே எழுத ஆரம்பிச்சிட்டாரே அப்படின்னு ஒரு டவுட் வருதுல, அந்த டாக்டர் நம்பிக்கலாம் போகுது. அப்போ அவன் எழுதி கொடுத்த மாத்திரை சரியாக இருந்தால் கூட சரியாக வராது. ஏன்னா டாக்டர் மேலே நம்மளுக்கு நம்பிக்கை வரலை. அப்போ டாக்டருங்கிறது மக் மக்களுக்கு நம்பிக்கையானவனாக இருக்கணும், அவன் தகுதியானவனாக இருக்கணும். அப்போ மருத்துவங்கிறது மிகப்பெரிய விஷயம், உயிர் பிரச்சனை. நம்ம நம்பி நம்ம நம்ம உயிரை வந்து நம்ம உடம்பை உயிரோட நம்பி ஒப்படைக்கிறோம். அப்படியாவது எப்படி இருக்கணும், அதுக்கு தகுதியான படிப்பு வேணும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம டென்த்தில் ஃபெயிலானதுக்கு நிறைய பேர் இறந்து கேள்விப்பட்டிருக்கோம். என்னடாண்ணா டென்த் பத்தாவில் ஃபெயிலாக போயிட்டான். ஆண்கள் அதிகம் அதிகமாக இருக்குல்ல, லேடிஸ் நம்ம அதிகம் கேள்விப்படுவோம். ப்ளஸ் டூவில் ஃபெயிலாக போன சில பெண்கள் மாணவிகள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. எங்கேயாவது டிகிரியில் எனக்கு இத்தனை இது இருக்குது, அரியர்ஸ் இருக்கு, நான் தற்கொலை பண்ணியிருக்கானா? பண்ண மாட்டான். எம்பிபிஎஸ் படிச்சுட்டு அதில் தேர்வாகாமல் போய் யாராவது தற்கொலை பண்ணியிருக்காங்களா? பண்ண மாட்டான். ஐஏஎஸ் ஐபிஎஸ், ஏன்னா அது அந்த டிகிரியில் முடிக்கவே அவங்களுக்கு மெச்சூரிட்டி ஆயிரும். அந்த தற்கொலை ஃபெயிலாக போனதுக்கெல்லாம் உயிரை வராது வராது. எங்கே வரும்னா டென்த்து ப்ளஸ் டூ நீட். நீட்டுங்கிறது அந்த இந்த ப்ளஸ் டூ பாட்டு தானே, அதுக்கப்புறம் போகிறது தானே அந்த ஏஜ். இப்போ ட்ரெயினில் சாங்கில் போட்டாங்க அனிதா, தமிழ்நாட்டே உழுக்குன ஒரு மரணம். இன்ன வரைக்கும் அது அந்த அனிதா சகோதரி அனிதா இருந்து எத்தனை வருஷம் ஆகிப்போச்சு. இன்றைக்கி அந்த அந்த மரணத்தை தான் நம்ம வந்து பதிவாக போட்டுக்கிருக்கோம். எது நான் ஏன் சொல்கிறேன்னா, மரணம் வந்து தீர்வாயிடுது, ஒரு மரணம் தீர்வாயிடுது. அப்போ நீட்டு வந்து அதில் இவ்வளோ இருக்குது அப்படின்னா அந்த மாணவி வந்து தற்கொலை பண்ணாமல் அதை எதிர்த்து போராடிக்கணும், போராடிக்கணும். அதுதான் வெற்றி அந்த பொண்ணுக்கு. இறப்புங்கிறது நம்ம வந்து இப்போவே நியாயம் இல்லை இங்கே பேசிக்கிறபோது பின்னாடி அப்போ இறப்பு தீர்வாயிரது. இன்றைக்கி அந்த பொண்ணு இறப்பை வந்து நம்ம ஒரு அனுதாப அனுதாபத்துக்குரிய தான் குணம் பண்ணியிருக்கிறது பண்ணியிருக்கோமே தவிர, அது ஒரு மூலதனம் வச்சு தான் நம்ம பேசியிருக்கோமே தவிர அந்த குடும்பத்துக்கு அந்த இழப்பு ஈடாகுமா? நான் சொல்கிறேன், நான் இதுக்காகத்தான் இருக்கிறேன். இது ஒரு ஒரு பதிவு. அந்த பொண்ணு பண்ணி பண்ணிட்டு இருந்திருந்தால் அது ஒரு வீரியமாக இருந்திருக்கும் சொல்கிறேன். அது அதனால் வெறும் இந்த தோல்வி தோல்வியை தாங்காமல் இறந்து போகிறதுலாம் மிகப்பெரிய வேதனை. அந்த குடும்பத்துக்கு இது என்ன ஈடு செய்ய முடியாது. அதனால் மாணவ மாணவிகள் இந்த தேர்வில் தோல்வியடைஞ்சதுக்கெல்லாம் மனம் உடையக்கூடாது. அதுக்கு போயெல்லாம் போய் நம்ம தற்கொலை பண்ணிக்கூடாது. அது மிகப்பெரிய ஒரு கோழைத்தனம். அது இதுக்கு இதுக்கு மேலே நடக்கக்கூடாது. இன்னொன்று, கவர்மெண்ட்டு இந்த மாதிரி ஒரு இறப்புக்கு வந்து கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஒரு நிதி கொடுக்குறது, அதுக்கு இது இது பண்ணுறது, ஊக்குவிக்கிற மாதிரிலாம் இது அது பண்ணும்போது என்னென்னா தப்புலாம் தெரியுது. அரசு வந்து அதை அதுக்கு தவறுன்னு கண்டிக்கணும். முதல்வரோ மற்ற மந்திரிகளோ அதுக்கு ஒரு அறிக்கை விடணும், ஸ்பீச் கொடுங்க, அதுக்கு ஒரு ஸ்பீச் கொடுங்க. நம்ம எதுக்கோ கொடுக்குறோம். மாணவிகளுக்கு மாணவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு விழிப்புணர்வு. தேர்வு தோல்விங்கிறது வாழ்க்கையில் தோல் தோத்ததா இல்லை. வாழ்க்கை வெற்றி அடைஞ்ச எத்தனை எத்தனையோ பேர் படிப்பு தோற்றவங்க தான், படிக்காதவங்க தான். எத்தனை உதாரணம், காமராஜர் உதாரணம், இந்த நாட்டை ஆண்டிருக்காரு. இதெல்லாம் பொறுப்பில் உள்ளவங்க, பதவியில் உள்ளவங்க இதை தாங்க பேசணும். நான் அதை ஒழிச்சிருவேன், இதை ஒழிச்சிருவேன், அவனத்துக்கு உள்ளே வச்சிருவேன், இவனத்துக்கு உள்ளே வச்சிருவேன், இது நமக்கு தேவை. அப்போ அனிதா மாதிரி இந்த மனமுடைந்தவர்களுக்கு தெம்பு கொடுக்க வேண்டியது, அவங்களுக்கு தைரியம் கொடுக்க வேண்டியது கவர்மெண்ட் ஒரு பொறுப்பு. நீங்கள் எங்கே இருந்தாலும் போய்ட்டு இப்போ பத்து லட்சம் அறிவிச்சிருக்கிய, அது அறிவிக்காம கொடுங்க நீங்கள் ஃபஸ்ட்டு. அப்போ பத்து லட்சம் ஈடாகுமா அந்த குடும்பத்துக்கு? எங்களுக்கு தேவை, நம்ம நாட்டு மாணவனுக்கு தேவை தைரியம். அந்த தைரியத்தை இந்த அரசாங்கமும் மந்திரிகளும் கொடுங்க முதல்ல. இந்த பணம்லாம் அதுக்கப்புறம் விஷயம். அது வந்து அது அதுக்கு ஒன்றுத்துக்கு யூஸ் ஆகுது. ஃபஸ்ட்டு பத்து லட்சம் என்ன என்ன சார் பத்து லட்சம்? அந்த பொண்ணுக்கு மதிப்பு என்ன ஆகும்? வேண்டாம். சூர்யா சுப்பிரமணியம் அவர் ஏதோ ஒரு பாதிப்பு, ஒரு பாதிப்பு அவருக்கு ஒரு நியாயம் இருக்கும். எங்களுக்கு எங்களுக்கு நியாயம் எதுவும் தெரியாதுன்னு டைட்டில் வச்சா கூட அவருக்கு ஒரு நியாயம் இருக்கும். அதனால் இந்த படத்தில் ஒரு நியாயமான கருத்தை எங்களுக்கு நியாயம் எதுவும் தெரியாதுன்ட்டு அப்படி போயிடக்கூடாது. தெரியும் உங்களுக்கு, ஆனால் படத்தில் அவங்க கருத்தில் ஒரு நியாயம் இருக்கணும். அந்த நியாயம் கண்டிப்பாக ஜெயிக்கணும். நீங்கள் புது புது ஒரு சமூகத்துக்கான விஷயங்களை நீங்கள் சொல்லணும். இந்த படம் மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். இந்த ஒரு வெற்றி மூலமாக ஒரு புது இயக்குனர், புது மியூசிக் டைரக்டர், கேமராமேன், நிறைய டெக்னீஷியன்கள்லாம் இருக்காங்க. ஒரு படம் வெற்றி அடைஞ்சாலே நிறைய டெக்னீஷியன்களுக்கு ஒரு வாழ்வு வாழ்வு கிடைக்கும், ஒரு தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த படம் வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வருகை தந்திருக்கும் Director Perarasu சார் அவர்களுக்கும் ராஜன் சார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டர் அவர்களுக்கும், நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் டைரக்டருமே, கேமராமேன் சார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். வந்திருக்கக்கூடிய யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கும் படத்தை பற்றி பெருசாக தெரியாது. இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீட்டுக்கு எதிராக இந்த படம் இருக்கோங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீட்னு சொன்னதும் மியூசிக் டைரக்டர் சொன்ன மாதிரி, சாதிக் சார் சொன்ன மாதிரி அனிதா தான் நம்ம மைண்ட்குள்ளே உடனே வர ஒரு நேமாக இருந்தது, இருக்குது, இன்னமும் இருந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலே நம்ம வந்து நீட்டை எதிர்த்து கட்டாயம் இந்த படம் பேசுங்கிறத நான் நம்புகிறேன். படம் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் நம்புவீங்கன்றதை நான் நினைக்கிறேன். நன்றி.